Manimegalai, Priyanka Deshpande இவங்களுடைய இஷ்யூவை பற்றி பலரும் பல விமர்சனங்கள் கொடுத்துக்கிட்டே தான் இருக்காங்க. ஸோ அந்த வகையில் Bigg Boss reviewer Joe Michael Praveen அவர்கள் அவங்களுடைய சோஷியல் மீடியா பக்கத்தில் ஒரு போஸ்டே வந்து பண்ணியிருக்காரு. அதில் அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, யாருக்கெல்லாம் வந்து manimegalai ஒரு குட் பெர்ஃபார்மிங் ஆங்கர் அப்படின்ட்டு வந்து நினைக்கிறீங்களோ, யாரெல்லாம் வந்து அவங்களுக்கு வந்து ஒரு இதுவாக சப்போர்ட்டாக இருக்கணும்னு நினைக்கிறீங்களோ, பெட்டர் நீங்கள் வந்து ஒரு உங்களுடைய ஓன் ப்ரொடக்ஷனில் வந்து ஒரு ஈவெண்ட்டை க்ரியேட் பண்ணுங்கள், அவங்களுக்கு ஏதாவது ஒரு ஷோ க்ரியேட் பண்ணுங்கள், அவங்களுக்கு ஆங்கர் போஸ்ட்டை கொடுத்துட்டு ஒரு சப்போர்ட் பண்ணுங்கள். அதை விட்டுட்டு எதற்காக அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறேன்னு சொல்லிட்டு இன்னொருத்தவங்களுடைய, அதாவது இன்னொரு பொண்ணோடைய கேரக்டர், அவங்க ஃபேமிலி அப்படின்றதெல்லாம் வந்து அப்யூஸ் பண்ணுற மாதிரி பேசுகிறீங்க, அது வந்து அக்செப்டபிளே கிடையாது அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. அண்ட் அது மட்டும் இல்லை, எண்ட் ஆஃப் the story அப்படின்னு சொல்லிட்டு அதிகமாக ஆசைப்படுற ஆம்பளையும் அதிகமாக கோவப்படுற பொம்பளையும் நல்லா வாழ்ந்ததா சரித்திரமே கிடையாது. கெட்டவங்க கெட்டவங்களுக்கு ஆண்டவன் நிறைய கொடுப்பான், ஆனால் கை விட்டுருவான், நல்லவங்களை சோதிப்பான், ஆனால் கைவிட மாட்டான் அப்படின்ற மாதிரி ரெண்டு ரஜினிகாந்த் சாரோடைய டயலாகை வந்து சொல்லி, இந்த ரெண்டு டயலாகுமே இந்த கரண்ட் பொசிஷன், இந்த கரண்ட் சிச்சுவேஷன் சினாரியோவுக்கும் பொருந்தும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டு இன்னொரு ஒரு எக்ஸாம்பிளும் வந்து சொல்லியிருக்காங்க. அதாவது மே முப்பதாம் தேதி இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டில் மீரா மிதுன் அப்படின்றவங்க வந்துட்டு கார்ப்பரேட்லாம் சேர்ந்து ஒரு தமிழ் பொண்ணை வளர விடாமல் பண்ணுறாங்க, டாமினேட் பண்ணுறாங்க, நான் எவ்வளோ பெரிய சூப்பர் மாடல்னு தெரியுமா, நேஷ்னலி இன்டர்நேஷ்னலி அவார்ட் வாங்கியிருக்கேன் தெரியுமா அப்படின்ற மாதிரி அவங்க சொன்ன ஒரு டயலாகை போட்டுட்டு ஹிஸ்ட்ரி திரும்பவும் இதையே வந்து ரிப்பீட் பண்ணுது, என்ன வேற ஒரு வேர்ஷனில் ரிப்ரீ ரிப்பீட் பண்ணுது அப்படின்ற மாதிரி வந்து மறைமுகமாக manimegalai அவரை வந்து தாக்கி பேசியிருக்காங்க. ஸோ இது வந்து manimegalai ரசிகர்கள் எல்லோரையுமே ரொம்பவே வந்து கோவப்படுத்தியிருக்கு. கொஞ்சம் அதிகமாகவே பேசிட்டாரு அப்படின்ற மாதிரி தான் ரசிகர்களுடைய கருத்தாக இருக்குது. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லுங்கள்.